எந்த ஒரு உறவாக இருந்தாலும் அவங்க நம்மக்கிட்ட உண்மையாக தான் பழகுறாங்க அப்படின்றத வந்து சில விஷயங்கள் மூலயமா கண்டுபிடிக்கலாம். ஒன்று, உங்ககிட்ட இருக்கிற பொருள்லையோ இல்லை பணத்திலேயோ அவங்களோட எதிர்பார்ப்பு இருக்காது. அவங்களுக்கு தேவையெல்லாம் உங்களோட அன்பு மட்டும்தான். ஆனால் பொருளாதார ரீதியாக நீங்கள் முன்னேறத்துக்கு வேணால் அவங்க வந்து உதவி செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அடுத்தது, உங்களோட உடல் ஆரோக்கியத்திலையும் மன ஆரோக்கியத்திலையும் அக்கறை உள்ளவங்களாக இருப்பாங்க. அதாவது நேரத்துக்கு சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்க, அதை சாப்பிடாதீங்க, நேரத்துக்கு தூங்குனீங்களா, இப்படி இருங்க, அப்படி இருங்கன்னு சொல்லி உங்கள் மேலே அளவுக்கு அதிகமாக அக்கறை உள்ளவங்களாக இருப்பாங்க. நீங்கள் ஒரு நல்ல விஷயம் செஞ்சீங்க, இல்லை உங்ககிட்ட சில குவாலிட்டிஸ்லாம் இருக்குது அப்படின்னா அதை அவங்க வந்து ஊக்கப்படுத்தி உங்களை வந்து அந்த வழியில் மேம்பட செய்வாங்க. இல்லை ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை துணிச்சலோட உங்ககிட்ட தட்டி கேட்பாங்க. திருப்பி அந்த தப்பு நீங்கள் செய்யாத மாதிரி உங்களை வந்து அதிலிருந்து பாதுகாப்பாங்க. நீங்கள் சந்தோஷமாக இருக்கும்போது அவங்க உங்கள் கூட இருக்கிறத விட நீங்கள் ஒரு கஷ்டத்தில் இருக்கிறீங்க, உங்களுக்குன்னு ஒரு மாரல் சப்போர்ட் தேவைப்படுது அப்படின்னும் போது அதிகமாக தன்னை வந்து உங்களோட ஈடுபடுத்திக்குவாங்க. அடுத்தது, நீங்கள் அளவுக்கு அதிகமாக ஏதாவது செலவு செஞ்சுருக்கிறீங்க அப்படின்னும் போது அவங்க உரிமையாக உங்களை தட்டி கேட்பாங்க. இவ்வளோ செலவு பண்ணாத, இப்படி இரு, கொஞ்சம் சேவ் பண்ணி வை, அறிவுரை சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. கடைசியாக உங்களுக்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அதே முக்கியத்துவத்தை உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கும் கொடுப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு நபர் உங்களோட வாழ்க்கையில இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள யாருக்காகவும் எந்த காரணத்துக்காகவும் விட்டு கொடுத்துறாதீங்க. முடிஞ்சால் நீங்களும் அதே அன்போடு அவங்கக்கிட்ட இருக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க.